பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் அஊசு பிரப்பில் ஃபலக் மின் ஷர்ரி மா ஹலக் வ மின் ஷர்ரி காசிகின் இஸா வகப் வ மின் ஷர்ரின் நஃபாசாத்தி ஃபில் உகத் வ மின் ஷர்ரி ஹாசிதின் இஸா ஹசத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாவின் திருப்பெயரால் துவங்குகிறேன். குல் அஊசு பிரப்பில் ஃபலக். நபியே, நீங்கள் பிரார்த்தனை செய்து கூறுங்கள், அதிகாலையின் இறைவனிடம் நான் பாதுகாப்பை கோருகிறேன். மின் ஷர்ரி மா ஹலக், அவன் படைத்திருக்கும் பொருள்களின் தீங்கை விட்டும். வ மின் ஷர்ரி காசிகின் இஸா வகப், அனைத்தையும் மறைத்து கொள்ளும் இருண்ட இருளின் தீங்கை விட்டும். வ மின் ஷர்ரின் நஃபாசாத்தி ஃபில் உகத், முடிச்சு போட்டு ஊதும் சூதுகார பெண்களின் தீங்கை விட்டும். வ மின் ஷர்ரி ஹாசிதின் இஸா ஹசத், பொறாமைக்காரன் பொறாமைப்படும் போது அவனின் தீங்கை விட்டும் பாதுகாப்பு கோருகிறேன்.